அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر، إن أول بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க நாளில் இரண்டாவது ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நாம் அனைவர்களிலும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இவ்வுலகத்தில் மா மாதங்கள் பனிரெண்டு. இந்த பனிரெண்டு மாதங்களிலே சங்கை மிக்க புனிதமிக்க மாதங்களாக நான்கு மாதங்களாக அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். ஒன்று ரஜபுடைய மாதம், ரமலானுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக வரக்கூடிய மாதம். இரண்டாவது ரமலானுக்கு அடுத்தபடியாக ஜில்ஹாய்தா, அதுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமிய ஆண்டின் பதினோராவது மாதமாக கருதப்படும் ஜில்ஹிஜாவுடைய மாதம். ஜில்ஹிஜாவுடைய மாதத்துக்கு அடுத்தபடியாக முஹர்ரமுடைய மாதம். இந்த நான்கு மாதத்தில் போர் நிறுத்தப்பட்ட மாதமாக இருக்கின்றது. ஏனால் அந்த நேரத்தில் காஃபிர்களும் முஸ்லீம்களும் கண்ணியப்படுத்திய ஒரு மாதமாகத்தான் அறியாம காலத்திலே இந்த மாதங்கள் சங்கை மிக்க மாதங்களாகத்தான் கருதி இருந்தார்கள். அந்த வகையில் அல்லாஹ் தாலா இந்த மாதங்களிலே மூன்று அஸ்ராக்களை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். வருடத்தில் பன்னிரண்டு மாதங்களிலே மூன்று அஸ்ரா, மூன்று பத்தை முத்தான பத்தாக அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதில் ஒரு பத்து தான் ரமலானுடைய கடைசி பத்து. இந்த பத்தில் உடைய கடைசியில் அல்லாஹ் தாலா பெருநாளுடைய தொழுகை கொடுத்திருக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக ஜில்ஹிஜாவுடைய பத்து. இந்த பத்தில் கடைசியில் அல்லாஹ் தாலா பத்தாவது நாளிலே குர்பானியை கொடுத்திருக்கின்றான். அதே போல் முஹர்ரமுடைய பத்தில் அல்லாஹ் தாலா அஷராவுடைய நோன்பை கொடுத்திருக்கின்றான். மகத்தான மூன்று பத்துகள். இந்த மூன்று பத்துகளிலும் இரண்டு பத்துகளிலே நிற இரண்டு பத்துகளும் நன்மை வழங்குவதில் ஒன்றுக்கொன்று குறைந்ததில்லை. ரமலானுடைய கடைசி பத்து பத்தும் ஜில்ஹிஜாவுடைய முதல் பத்தும் நன்மை வாரி வழங்குவதில் அல்லாஹ்வின் அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குவதில் எந்த குறைபாடும் இல்லை.
நம்மளால எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுக்கின்றானோ அதற்கு நிகராக இந்த ஜில்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களில் அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மைகள் வாரி வழங்குகின்றான். எந்த ஒரு காலத்தின் மீதும் எந்த ஒரு மாதத்தின் மீதும் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து சொல்லவில்லை. மாறாக ஜில்ஹிஜ்ஜாவுடைய இந்த பத்து நாட்களை அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து சொல்கின்றான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகளின் மீது சத்தியமாக, பத்து இரவு மீது சத்தியம் செய்து அல்லாஹ் சொல்கின்றான். அப்படின்னா இந்த இரவுகளின் இந்த நாட்களினுடைய கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா உணர்த்துவதற்காகத்தான் இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். வஷ்ஷஃபஇ வல் வத்ர், ஒற்றை நாட்களின் மீது சத்தியமாக. அது அப்புறமா வந்து லுஹாவுடைய நேரத்தின் மீது சத்தியமாக. லுஹாவுடைய நேரம் இப்போ குர்பானி கொடுக்கக்கூடிய நேரம், பெண்ணால் தொழுகைக்கு பிறகு குர்பானி கொடுக்கின்றோம் அல்லவா, இந்த நேரத்தின் மீது சத்தியமாக சத்தியம் செய்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். மாதங்களே மிக சிறந்த மாதம் ஆவதற்கு எத்தனை சான்றுகள் இருக்கின்றது. இந்த மாதத்தில் ஐந்து கடமைகளும் ஒரே நேரத்தில் செய்ய முடியும். மற்ற மாதங்களில் அதே மாதிரி ஒரே நேரத்தில் ஐந்து கடமைகளையும் நிறைவேற்ற முடியாது. ரமலானிலே நான்கு கடமைகளை நிறைவேற்றலாம். கலிமா ஓதலாம். ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தால் கலிமா ஓதலாம், இரண்டாவது தொழுலாம், மூன்றாவது ஜக்காத்து கொடுக்கலாம், நாலாவது ஹஜ்ஜை செய்யலாம், நாலாவது நோன்பு. ஆனால் இந்த ஜில்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் பத்து நாட்களில் ஐந்து பக்க கடமைகளும் நிறைவேற்றலாம். ஜில்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பது பிறையில் தக்பீரின் மூலியமாக நம்ம என்ன செய்யறோம்? கலிமாவை வெளிப்படுத்துகிறோம். தக்பீர் சொல்றோமா இல்லையா? ஐயாம தஸ்ரீ, அல்லாஹ்வுடைய விருந்தினர். இந்த நாளில் என்ன செய்யறோம்? தக்பீர் சொல்றோம். தக்பீரின் மூலியமாக அல்லாஹ்வுடைய ஜிக்ரை நாம் நினைவு கூறுகின்றோம், கலிமாவை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இரண்டாவது அரஃபாவுக்கு அடுத்த நாள், அரஃபாவுடைய நாளில் என்ன செய்யறோம்? நோன்பு வைக்கின்றோம். அந்த நோன்பின் மூலமாக பரலான நோன்புக்கு நிகராக என்ன செய்யறோம்? நோன்பை நிறைவேற்றுகின்றோம். மூன்றாவது ஹஜ்ஜி பெருநாள் தொழுகின்றோம். இந்த தொழுகையின் மூலமாக தொழுகையை நிலைநாட்டுகின்றோம். அல்லாஹ்வுடைய கடமைகளை முதல் முதல் இடத்தில் இருக்கின்றது தொழுகையுடைய கடமை. நான்காவது குர்பானின் மூலியமாக ஜக்காத்தை நிறைவேற்றுகின்றோம். ஜக்காத் யார் மீது கடமையாக இருக்கின்றதோ அவர்களின் மீது குர்பானி கடமை. இப்போ குர்பானி விஷயத்துல எவ்வளோ விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டுட்டு வரோம், இணையதளத்தில் பார்க்குறோம். ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதும், இப்படி தான் ஹதீஸில் இருக்குது. இந்த ஹதீஸை அவர்கள் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு போதும், அவ்வளோதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில இரண்டு ஆடுகள் கொடுத்தார்கள்.
ஆனால் ஒரு குடும்பத்திற்கு எத்தனை ஆடுனா கொடுக்கலாம். எப்போ ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து நபர்கள் இருக்கின்றார்கள் அல்லது ஐந்து நபர்கள் இருக்கின்றார்கள். ஒரு குடும்பத்தில் ஒரே ஒருத்தர் தான் சம்பாதிக்கின்றார்கள். அந்த சம்பாத்தியத்தை வைத்து தான் அந்த குடும்பம் வாழுகின்றது. அவர் ஒருவருடைய சம்பாத்தியத்தை நம்பித்தான் அந்த குடும்பம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் ஒரு ஆடு போதுமானதாக இருக்கும். அதே போல் இன்னொரு குடும்பத்தில் பத்து நபர்கள் இருக்கின்றார்கள். பத்து நபர்களில் த தந்தை வேற வழியாக சம்பாதிக்கின்றார், அவருக்கு வருமானம் வருது. அதே போல் மகன் மகன்கள் மகன்கள் இருக்கின்றார்கள், அவர்களும் என்ன செய்யறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு வருமானம் வருது. அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் இருக்கின்றார்கள், அவரும் என்ன செய்கிறாரு, வேறு ரீதியில் வருமானத்தை ஈட்டுகின்றார். அதே போல் ஒரு ஒருவருடைய க மனைவி, அவங்களுக்கும் வருமானம் வருது. அந்த மனைவி பதினோரு பவுன் தங்கம் மேலே தங்கம் வைத்திருந்தால் அந்த பத்து நபர்கள்ல ஐந்து நபர்களுக்கு வருமானம் வந்தால் அந்த குடும்பத்தில் ஐந்து நபர்களும் குர்பானி கொடுக்கிற அளவுக்கு அவர்களுக்கு பலம் பெற்றிருந்தால், குர்பானி கொடுக்கிற அளவுக்கு அவர்களுக்கு சக்தி இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அந்த ஐந்து நபர்களும் குர்பானி கொடுத்து ஆக வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு ஒரு குர்பானி என்றால் அது வந்து எல்லாருக்கும் நன்மையில் எல்லாரும் பங்கு கொள் பங்கு கொள்வார்கள். மாறாக கடமை என்றால் ஒருவரின் மீது தான் அந்த கடமை நீங்கிவிடும். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இப்ப செல்வந்தர்கள்லாம் என்ன செய்யறோம் தெரியுமா? ஏதோ குர்பானி கடமைக்கு ஆ வராங்க, மதரசாக்காரன் வராங்களா, ஆ போட்டுருங்க ஒரு இது. குர்பானி யார் நடத்தணும் யாருன்னு சொன்னால், குர்பானி என்பது பள்ளியில் குர்பானி செய்யறது கூடாது. ஏன்னா குர்பானுடைய வருமானத்தை வைத்து பள்ளிக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது, பள்ளியை கட்டக்கூடாது. இது வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. சில பள்ளிகளில் குர்பானி பள்ளியின் மூலியமாக நடத்துவாங்க. கேட்டால் இந்த பணத்தை நாங்கள் இது செலவு பண்ணோம், அதை செலவு பண்ணோம் அப்படின்னு. குர்பானி ஒரு வியாபாரமாக மாறிவிட்டது. யாரெல்லாம் குர்பானி செய்கின்றார் என்று புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் மதரசாக்கள் இப்போது குர்பானி யாரும் செய்வதில்லை என்று சொன்னால், ஒரு காலத்தில் குர்பானியுடைய தோலை வைத்து தான் மதரசாவுக்கு வருமானமாக இருந்தது. அந்த காலம் மாறிவிட்டது. நீங்க குர்பானி மூலியமாக மதரசாவுக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னா நீங்க வாங்கக்கூடிய பிரியாணி, இப்போ இது ஆடை வாங்குறீங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க ஆடு, ஒரு ஐநூறு ரூபாய் குறைச்சி ஒரு ஐநூறுரூபா மதரசா கொடுங்க. அந்த தோல் வந்து இப்போதைக்கு மதரசாக்கு என்னது பிரயோஜனம் தராது. அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால பத்தாவது நாள் குர்பானை நிறைவேற்றுகின்றோம். அதே போல அதே பத்தாவது நாள் ஹஜ்ஜுடைய நாட்களிலே நாம் என்ன செய்யறோம்? ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றோம். ஐந்து கடமைகளும் இம்மாதத்தில் நிறைவேறுகின்றது. வேற மாதத்தில் இது மாதிரி ஐந்து கடமைகளும் ஒரே நேரத்தில் செய்து முடிக்க முடியாது. ஆகிய கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா இந்த இந்த பத்தை எந்த ஒரு சமூகத்திற்கும் அல்லாஹ் தாலா வழங்கவில்லை. மாறாக எந்த ஒரு உம்மத்திற்கும் இந்த மாதிரி தனி சிறப்பு கொடுக்கவில்லை. நாம் ரம்லானை எந்த அளவுக்கு விளங்கி வைத்திருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் இந்த ஜிலிஜாவுடைய பத்து நாட்களை நாம் விளங்கவில்லை. இந்த ஜிலிஜாவுடைய அரப்பாவுடைய ஒரு நோன்பு, இந்த நோன்புடைய பிரதிபலன் என்ன? முந்திய பாவங்களும் பிந்திய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது. ஹாஜிகளுக்கு அரப்பா, அதே அரப்பா அரப்பாவில் தங்கினால் எந்த அளவுக்கு நன்மைகள் நாம் பெற முடியுமோ அதே நன்மை இந்த ஒரு நோன்பின் மூலமாக நாம் பெற்றுவிடலாம். ஆகையால இந்த மகத்தான நாட்களை நாம் தவறவிடாமல் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான, அல்லாஹ் எப்படி நம்மளை பொருந்திக் கொள்வானோ அந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை துதித்து அல்லாஹ்வை இபாதத் செய்து அல்லாஹ்வின் அருளை பெற அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அதே போல் நாம் அல்லாஹ் வந்து இந்த குர்பான் இந்த நாளில் அல்லாஹ் அதிகமாக விரும்புறது எதுன்னு சொன்னால் குர்பானுடைய இபாதத் தான். ஒருத்தர் குர்பானி கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு ஏழை குமருக்கு இந்த காசை கொடுத்துடலாம், ஒரு ஏழ்மை ஏழை பெண்ணுக்கு நம்ம திருமணம் செய்து வைக்கலாம், எதுக்கு குர்பானி கொடுக்குறா கொடுக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யார் நினைக்கிறார்களோ அவர் தவறான பாதையில் இருக்கின்றார். நான் அல்லாஹ் விரும்புறது இந்த நாளில், இந்த மாதிரி நாளில் குர்பானியை தான் அல்லாஹ் விரும்புகிறான். குர்பானினா குர்பானி தான் கொடுக்கணும். ஒருத்தர் என்ன செய்கிறாரு, இந்த நாளில் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்காக பணத்தை வைத்திருக்கின்றார். ஆனால் ஹஜ்ஜுக்கு என்னத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணும், அந்த காசு எடுத்து இங்கே ஏழைகளுக்கு நம்ம கொடுத்து விடலாம் அப்படின்னா இதுவும் தவறு தான். ஏன்னால் கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒருத்தர் செல்கிறார் என்றால் அந்த கடமைக்கு தான் நேசனம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏதோ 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 நம்ம தெரியாதவங்களாம் இப்போ பத்துவா கொடுக்க ஆரம்பித்து விடுகின்றார்கள். இந்த பணத்தை போய் கொடுத்துக்கலாமே, சரியா போயிடுமே, ஒரு வீட்டுக்கு ஒரு குர்பானி கொடுத்துக்கலாமே. ஆனால் கண்ணியமானவர்களே, நீங்கள் உங்கள் குர்பானி விஷயத்தில் மூத்த ஆலிம்களை நீங்கள் அணுகி நசினும் சட்ட திட்டங்களை கேட்டு தெரிந்து கொள்ள அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
யார் யார் முடிவு பண்ணுறது?